ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு அருளி செய்வாராக. அன்னாள் தனக்கு குழந்தை இல்லை, ஒரு அவமானம், நிந்தை, நெருக்கத்துல மனம் கசந்து தேவ சமூகத்துல வந்து அழுது ஜெபம் பண்ணினாள். வாழ்க்கையை வெறுத்து விட்டது. ஒன்று இந்த நிந்தையை மாற்றணும் அல்லது நான் சாகணும் என்பதை போல மனம் கசந்து விட்டது. அந்த அழுகையின் சத்தத்தை தேவன் கேட்டார். தன் ஊழியக்காரனாகிய ஏலி மூலமா கர்த்தர் பதில் தருகிறார். நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு அருளி செய்வார் என்று. அப்படியே தேவன் அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து கற்பத்தின் கனியை கொடுத்து நிந்தையை மாற்றி கண்ணீரை துடைத்தார். இன்றைக்கு அவருடைய ஊழியக்காரனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என் மகனே, என் மகளே, நீங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்ட உங்கள் விண்ணப்பத்தின்படி கர்த்தர் கட்டாயம் அருளி செய்வார். சுகத்தை பெற்றுக்கொள்ளுவீங்க, கற்பத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவீங்க, கடன் பிரச்சனை விடுதலை பெற்றுக்கொள்ளுவீங்க. உங்களை அவமானப்படுத்துகிற, நிந்தைக்கு ஆளாக்குகிற, கண்ணீர் வடிக்க வைக்கிற அந்த பிரச்சனை அந்த ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளுவீங்க. கர்த்தர் கட்டாயம் அந்த பலனை அருளி செய்வார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு அருளி செய்வார். அவர் அற்புதங்களின் தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன். அந்த நன்மையை நீங்க பார்க்க போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோட இன்றைக்கு ஆண்டவரே, நீர் என் ஜெபத்தை கேட்டீர், என் கண்ணீரை கண்டீர். அன்னாளுக்கு எப்படி ஆசீர்வாதம் கொடுத்தீர், அப்படியே நிந்தை மாற கண்ணீர் துடைக்கப்பட அற்புதம் செய்கிறேன்னு விசுவாசிக்கிறேன்னு சொல்லி பாருங்க. அதன் பிறகு அன்னாள் துக்கமுகமா இருக்கவில்லை. இனி நீங்க துக்கமா இருக்கக்கூடாது, வருத்தமா இருக்கக்கூடாது. கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்து விட்டார்னு விசுவாசிங்க, அற்புதத்தை காண்பீர்கள். ஒரு நிமிடம் அப்படியே கரம் வைத்து ஜெபிங்க. தகப்பனே, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டீர், என் ஜெபத்தை கேட்டீர், எனக்கும் அற்புதம் செய்து விட்டீர். அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன். இனி நான் துக்கமாயிருப்பதில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.